இந்த படத்தை நீங்க சூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன? அதான் சார், உங்களோட பவர்ஃபுல் ஐஸ் வந்துட்டு தெரியுது.
அதாவது நான் எத்தனையோ கதைகள் கேட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி, திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம், காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்தினேன். நகைச்சுவையில் போவேன், எல்லாம் பண்ணுவேன். சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும், சில கதைகள் வேறு மாதிரி இருக்கும். இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க, அது ஒரு மாதிரியான ரெட் ஜெயினில் பண்ண படம்.
ஆமா.
அது இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்ததுக்கு பின்னால் எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார். இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி. அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு. அவர் திரும்பி துருவ துருவ இன்னும் மறுபடியும் சொல்லுங்கள், இன்னொக்க சொல்லுங்கள், இன்னொக்க சொல்லுங்கன்னா அந்த அந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியல.